இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய செய்கைகளை கவனிக்கிற தேவன் நம்மளை எப்போதும் கண்ணோக்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு சிந்தை நமக்குள் இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய யோசனையின்படி கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதத்துல ஒரு வார்த்தையில் இந்த நாளில் நம்ம தியானித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். இந்த வசனம் திட்டமாய் சொல்கிறது, நம்முடைய செய்கைகளை கர்த்தருக்கு நம்ம ஒப்புவிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய யோசனைகளை கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் உறுதிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு தேவனுக்கு பிரியமில்லாத செய்கைகளை நாம் செய்துவிட்டு நம்முடைய யோசனைகள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அநேக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா அது ஒரு நாளும் நடைபெறாது. நம்முடைய யோசனைகள் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். உலகம் செயல்படுகிறதை போல நாம் செயல்படக்கூடாது. தேவன் நம்முடைய நினைவுகளை ஆராய்ந்து அறிகிற தெய்வமாய் இருக்கிறார். நம்முடைய செய்கைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கணும். அவருக்கு பிரியமில்லாத செய்கைகளை நாம் விட்டுவிட வேண்டும். நம் தேவனை ஆராதிக்கிறோம், தொழுதுகிறோம், நல்லது. ஆனால் எப்பொழுதும் நம்முடைய செய்கைகள் கர்த்தருக்குள் நாம் இருக்க வேண்டும். உலகத்தின் நோக்கி உலகத்தின் பிரகாரமா எந்த செய்கைகள் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய யோசனைகள் நிச்சயமாய் உறுதிப்படுத்தப்படாது. நம் யோசிக்கிற காரியம் நிச்சயமாய் நடக்காது. நம் செய்கைகள் சரியா இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் இந்த நாள நம் யோசனைகளை நிச்சயமாய் நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். மனிதன் யோசிக்கிற வண்ணமாக அல்ல, தேவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்களும் ஆசீர்வாதங்களும் பெரிதாய் இருக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம் செய்கைகளை கர்த்தருக்கு பிரியமாக செய்ய வேண்டும். பார்வை முதல் பேச்சு முதல் நாம் எல்லாவற்றிலும் சரியா இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமா நாம் யோசிப்பதை கர்த்தர் இந்த நாளில அவர் நிறைவேற்றி கொடுப்பார். நம் கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம். தகப்பனே, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் உன் யோசனைகளை உறுதிப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே யோசனைகள் நிறைவேறாதபடி அநேகர் தடுமாறி தத்தளித்துக் கொண்டிருக்கிறாங்க தகப்பனே ராஜா. யோசிப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாய் இருக்கிறது. காரணம், எங்களுடைய செய்கைகள் உமக்குள் இருக்கணும், உமக்கு ஒப்புவிக்கப்பட்டவைகளாய் இருக்கணும் ராஜா. அப்பொழுதுதான் எங்கள் யோசனைகள் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த வசனத்தின் மூலமா அறிந்து கொண்ட ஒவ்வொருவரும் ராஜா செய்கைகளை உமக்கு பிரியமாய் செய்து உன் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. நீரே மகிமையான காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.